أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله مولانا العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நம் அனைவருக்கும் தீனுடைய மேலான விளக்கத்தை தந்தருள்வானாக. தீனின் பிரகாரம் நம்முடைய வாழ்வின் கடைசி தருணம் வரை நிலைத்து நின்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அன்பான சகோதரர்களே, ரபியுல் அவ்வலுடைய மாதம் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகில் பிறந்த மாதம் என்று பரவலாக நம்பப்படக்கூடிய, பேசப்படக்கூடிய ஒரு மாதம். அதிலும் குறிப்பாக ரபியுல் அவ்வல் 12 என்பது பெருவாரியான கருத்துகளின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாளில்தான் பிறந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. பெரும்பாலும் நாம் நம்புவது, நாம் பேசுவது என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய செய்திகளாக இருக்கட்டும், அவர்களை பற்றிய சம்பாஷணைகளாக இருக்கட்டும், இது வருஷத்தில் ஒரு நாள் என்பதல்ல. வருஷத்தில் ஒரு நாள் கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. பெற்றோர்கள் தினம், டீச்சர்கள் தினம், அந்த தினம், இந்த தினம் என்று வருஷத்தில் ஏதாவது ஒரு தினத்தை ஒரு அடையாளத்தை முன்வைத்து கடைபிடிப்பது என்பது சமீபத்தில் பரவலாக நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம். அதில் ஒன்று என்று இதை சேர்த்திடக்கூடாது. பல தினங்களை நாம் கடைபிடிக்கின்றோம் அல்லவா, அந்த ஒரு தினத்தில் ஒன்று நபியுடைய தினம் என்று இதை நாம் ஆக்கிக் கொண்டால் நம்மை ஒரு அறியாமை என்பதாகத்தான் நாம் நம்மை சொல்ல வேண்டும். நபியுடைய வாழ்க்கையை பொறுத்தவரை எல்லா நாளும் பேசப்பட வேண்டும், எல்லா மாதமும் பேசப்பட வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆன் அப்படித்தான் நமக்கு அறிமுகப்படுத்துகின்றது. நபியை ஒரு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டு சென்ற மனிதர் என்று சொல்லாமல் குர்ஆன் எப்படி அறிமுகப்படுத்துகின்றது என்றால், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்தில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கின்றது. நீங்களும் வாழ்கின்றீர்கள் அல்லவா, உங்க வாழ்க்கைக்கான முன்மாதிரியாக நபியை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று வாழ்க்கைக்கான முன்மாதிரியாக நபியை காட்டுகின்றது குர்ஆன்.
நபியுடைய வாழ்க்கை ஒரு கண்ணாடி மாதிரி. இப்ப கண்ணாடி நம்ம எதற்கு பயன்படுத்துகின்றோம்? நம்ம முகத்தை அந்த கண்ணாடியில பார்ப்போம். எங்கேயாவது கரை வந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த கரையை தொடச்சிடுவோம். அல்லது நம்முடைய முடி ரோமங்கள் சிதறி இருந்தால், பரவி இருந்தால் அதை சரி செஞ்சுக்கிறோம். எங்கேயாவது நம்முடைய சட்டைகளில் சுருக்கம் இருந்தால் அந்த கண்ணாடியை பார்த்த உடனே அந்த சுருக்கம் நமக்கு நினைவு வரும், அந்த சுருக்கத்தை சரி செஞ்சுக்கிறோம். அப்ப தவறை சரி செய்வதற்கு நாம் எப்படி கண்ணாடியை பயன்படுத்துகின்றோமோ, நம் வாழ்க்கையை சரி செய்வதற்கு நபியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நபியுடைய வாழ்க்கை நமக்கான வாழ்க்கையின் கண்ணாடி. அதே போல சொல்வார்கள், நபியுடைய வாழ்க்கை என்பது வாழ்க்கை பாதைக்கான ஒரு வெளிச்சம். சரியான ஒரு இருட்டு, அடர்ந்த காடு, ஒற்றையடி பாதை, எங்க என்ன இருக்குது என்று தெரியாது. முள்ளு கிடக்குதா, மண்ணு கிடக்குதா, குழி கிடக்குதா என்னவென்று தெரியாது. அப்ப அந்த மாதிரி பாதையில் நடந்து செல்லும் பொழுது உங்களுக்கு தேவை ஒரு வெளிச்சம், ஒரு சின்ன டார்ச் லைட்டு. அந்த சின்ன டார்ச் லைட்டை எடுத்துக்கொண்டு நீங்கள் செல்லும் பொழுது பாதையில என்ன கிடக்கின்றது என்று உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு வெளிச்சத்தை போல. அதை நீங்கள் எடுத்துக்கொண்டால் என்ன நடக்கும்? நீங்க வாழ்க்கையில போகும் பொழுது எங்கேயும் தவறி விட மாட்டீர்கள், வழுக்கி விட மாட்டீர்கள், வாழ்க்கையின் பாதை மாறி செல்ல மாட்டீர்கள், எங்கே செல்ல வேண்டுமோ போய் சென்றடைந்து விடுவீர்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையின் வெளிச்சத்தை தரக்கூடியது நபியுடைய வாழ்க்கை. அப்ப வெளிச்சமாக இருக்கட்டும், கண்ணாடியாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் ஏதோ வருஷத்தில் ஒரு நாள் என்று வைத்துக் கொண்டால் அது சரியல்ல. நித்தமும் நம்முடைய வாழ்க்கையோடு தொடர்பு கொள்ள வேண்டியது. அன்பு சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சம்பவங்கள் ஏராளம் நாம் பயான்களில் கேள்விப்படுகின்றோம், கூட்டங்கள் ஏராளம் நடக்கின்றன. ஆனா அந்த சம்பவத்தை எல்லாம் நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு கதை மாதிரி பார்த்துட்டு போயிடும். ஏதோ ஒரு கதை சொன்னாங்க, ஒரு சம்பவம் சொன்னாங்க என்று நாம் அதை பார்த்துவிட்டு கடந்து சென்று விடுகின்றோமே தவிர, நம்முடைய சொந்த வாழ்க்கையோடு அதை பொருத்தி பார்க்கறது இல்லை. என்னுடைய சொந்த வாழ்க்கையோடு எப்படி அது பொருத்தி போகின்றது, என்னுடைய வாழ்க்கைக்கு அது வழிகாட்டல் அதிலே என்ன இருக்கின்றது, இப்படி நம்ம பார்ப்பதில்லை. இது நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குறை. நம்முடைய வாழ்க்கை வெறும் சம்பவம் மட்டுமல்ல, வெறும் வரலாறு மட்டுமல்ல, நம்மை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான வழிகாட்டலும் கூட. பிற சமுதாயங்கள் விட்டு விடுவோம், ஆனால் நபியை ஏற்ற சமுதாயம், நபியை ஈமான் கொண்ட சமுதாயம், நபியுடைய வழிகாட்டல் தான் என்னுடைய வெற்றி என்று நம்பக்கூடிய சமுதாயம் நாம் எப்படி இருக்க வேண்டும்? நபியுடைய வாழ்க்கை வேறு, நம் வாழ்க்கை வேறு. நபியுடைய சம்பவம் வேறு, நம்முடைய சம்பவம் வேறு. நபியுடைய பாதை வேறு, நம்முடைய பாதை வேறு என்று இருந்தால் அது பெரிய நஷ்டம். அல்லாஹ் அந்த நஷ்டத்தை விட்டு பாதுகாப்பானாக. அன்பு சகோதரர்களே, ஒரு சில சம்பவங்கள் நபியுடைய வாழ்க்கை வரலாறுகளிலிருந்து ஒரு சில சம்பவங்கள், அந்த சம்பவங்களிலிருந்து நமக்கான வழிகாட்டல் என்ன, படிப்பினைகள் என்ன என்று இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதிலே முதன்மையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆரம்ப வயசிலிருந்து வருவோம். நபி அவர்களுக்கு 20 வயசு. நபியாக அனுப்பப்படுகின்றார்கள் 40 வயசுல. அப்ப இன்னும் 20 வருஷம் பாக்கி இருக்கின்றது. 20 வயசுல நடந்த ஒரு சம்பவம். பனு ஜுபைத் அப்படிங்கிற ஒருத்தர், அந்த கோத்திரத்தை சார்ந்த ஒருவர் மக்காவுக்கு வியாபாரம் செய்யறதுக்காண்டி வராரு. மக்கா என்பது ஒரு சந்தை. மக்காவுக்கு வியாபாரம் செய்வதற்காக வேண்டி வந்த அவர் அவரிடத்தில் சரக்கை வாங்கி கொண்டு காசு கொடுக்க மறுத்ததாங்க. அவரை ஏமாத்தியதாங்க. ஆசுபுனு வாயில், இந்த ஏமாற்றிய ஒரு பெயர் ஆசுபுனு வாயில். அவர் ஏமாற்றி விடுகின்றார். சரக்கை வாங்கி கொண்டு இந்த ஜுபைதி என்பவருக்கு கொடுக்க வேண்டிய காசு பணத்தை கொடுக்கல. அவர் மக்காவுல எல்லா வீட்டுக்கும் போறாரு, எனக்கு வர வேண்டிய காசு வரல என்று சொல்கின்றார். யாரும் அவருடைய பேச்சை கேட்கிற மாதிரி இல்லை. ஒரு முடிவு செய்றார். அபூ குபைஸ் அப்படிங்கிற ஒரு மலை, அந்த மலைக்கு மேல ஏறி சத்தமோடு தன்னுடைய பிரச்சனைகளை சொல்கின்றார். நான் மக்காவிற்கு வந்தேன், வியாபாரம் செய்வதற்காக வேண்டி வந்தேன், என்னுடைய சரக்கை வாங்கிக் கொண்டு எனக்கு சேர வேண்டியதை சேர தராமல் என்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார், எனக்கு நியாயம் கிடைக்காதா என்று அவர் மலைக்கு மேல ஏறி சத்தம் போடுறார். எல்லா பக்கமும் கேட்குது. எல்லாரும் இவருடைய அந்த குரலை கேட்டு யாரோ ஒருவர் அநீதம் இழைக்கப்பட்டிருக்கின்றார் என்ற எண்ணம் அந்த செய்தி எல்லோருடைய காதுக்கும் போய் சேர்ந்தவுடன் ஜுபைர் இப்னு அப்துல் முத்தலிப் அவர் என்ன செய்யறாரு, நம்ம ஒரு சங்கம் ஆரம்பிக்கணும். அந்த சங்கத்துடைய நோக்கம் என்னவென்றால் அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும். யாரும் அநீதி இழைக்கப்படக்கூடாது, நீதி வாங்கி கொடுப்பதுதான் நம்முடைய நோக்கம் என்று ஒரு சங்கத்தை ஆரம்பிக்கின்றார். அந்த சங்கத்தின் அடிப்படையில் எல்லாரும் நிறைய பேர் அந்த சங்கத்துல வந்து சேர்றாங்க. அந்த சங்கத்துக்கு பேர் என்னன்னா ஹல்ஃபுல் ஃபுதுல். நம்முடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய உதாரணத்தை வைத்து சொல்வதாக இருந்தால், நலச்சங்கம் என்பதாக சொல்கின்றோம் அல்லவா, அதுபோல ஒரு சங்கம் எப்போது ஆரம்பிக்கின்றது? மக்காவில். இந்த சம்பவம் நடந்த பொழுது அந்த சங்கம் ஆரம்பிக்கப்படுகின்றது. நபி அவர்களுக்கு எத்தனை வயசு? 20 வயசு. அந்த சங்கத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்றாங்க, தன்னையும் சேர்த்துக் கொள்கின்றார்கள். ஏனென்றால் சங்கத்துடைய நோக்கம் என்ன? அநீதம் இழைக்கப்பட்டவர்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும். அதற்கு நான் என்னை தயார்படுத்திக் கொள்கின்றேன், நானும் தயார். அந்த மாதிரி நல்ல நோக்கத்திற்கு நீங்கள் என்னை அழைக்கின்றீர்களா, நானும் தயார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த சங்கத்தில் ஒரு உறுப்பினராக ஆனார்கள். அந்த மனிதருக்கு நீதி கிடைத்தது. 20 வயதில் நடந்த சம்பவம் இது. என்ன பாடம் என்றால், நாமும் நம்முடைய சுற்றி ஏதாவது அநீதிகள் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா கண்டும் காணாமல் போயிடக்கூடாது. ஏராளமான அநியாயங்கள் நடக்கின்றன. மனிதர்கள் சுரண்டப்படுகின்றார்கள், மனிதர்கள் ஏமாற்றப்படுகின்றார்கள், அச்சுறுத்தப்படுகின்றார்கள், அரசியல் ரீதியாக நசுக்கப்படுகின்றார்கள், சாதி என்ற பெயரை கொண்டு அவர்கள் பிரிக்கப்படுகின்றார்கள், வட்டியின் மூலமாக நசுக்கப்படுகின்றார்கள். ஆதிக்க சக்திகள் தங்களுடைய தனக்கு கீழேயே மனிதர்கள் இருக்க வேண்டும் என்று மனிதர்களை மனிதர்கள் அடிமைப்படுத்துகின்றார்கள். எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி அநியாயங்கள் நடக்கும் பொழுது அது தெருவில் நடந்தாலும், சமூகத்தில் நடந்தாலும், நாட்டிலே நடந்தாலும் தன்னால் இயன்ற பங்களிப்புகளை செய்ய முன் வர வேண்டும். அதற்கான வழிகாட்டல், அதற்கான முன்மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த 20 வயது சம்பவம். இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 25 வயசாகுது. 25 வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் செய்ய புறப்படுகின்றார்கள். ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மக்காவில் இருந்த ஒரு பெரிய வியாபாரி. அவர்களிடத்தில் செல்வம் குவிந்து கிடந்தது. அவர்களுடைய காசு பணத்தை எடுத்துக்கொண்டு, சரக்குகளை எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாம் தேசத்திற்கு வியாபாரம் செய்வதற்கு செல்கின்றார்கள். வயசு என்ன? 25 வயசு. யாருடைய சரக்கு? ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சரக்கு. முதல் அவங்களுடைய முதல் உழைப்பு நபியுடைய உழைப்பு. எடுத்துக்கொண்டு சென்ற நபி அந்த வியாபாரத்துல நீதி நேர்மையை கடைபிடிக்கிறாங்க, உண்மையை கடைபிடிக்கிறாங்க. நல்ல அந்த வியாபாரத்துடைய முறைகள், மக்களோடு அவர்கள் பேசக்கூடிய அந்த விதம், இது எல்லாவற்றையும் ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய அடிமை மைசரா, இவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு சேர்த்து தான் அனுப்பி வைக்கிறாங்க. நீங்களும் நபியோடு போங்க என்று சேர்த்து அனுப்பி வைக்கின்றார்கள் ஹதரத் ஹதீஜா. அப்ப வியாபாரத்தில் அவங்க நடந்து கொள்ளக்கூடிய அந்த முறைகள், அந்த நெளிவு சுழிவுகள், அந்த நீதி, நேர்மை, உண்மை, இது எல்லாத்தையும் மைசரா பார்க்கிறார். பார்த்துட்டு வந்து அப்படியே ஹதரத் ஹதீஜாட்ட ஒப்பிக்கிறார்.
அவர் என்ன மனிதர், அற்புதமான மனிதர், அவருடைய நீதி இப்படி, நேர்மை இப்படி, உண்மை இப்படி என்று நபியுடைய குணங்கள், அந்த வியாபார முறைகள், இது எல்லாத்தையும் ஹதரத் ஹதீஜாட்ட சொல்றாங்க. ஹதரத் ஹதீஜா இது எல்லாத்தையும் கேட்ட உடனே ரொம்ப பிடிச்சு போகுது. இந்த மாதிரி ஒரு துணையல்லவா அமைய வேண்டும், நபியை திருமணம் முடிப்பதற்கு நான் ஆசைப்படுகின்றேன் என்று திருமண தூது அனுப்பி வைக்கின்றார் நபியுடைய குடும்பத்தார்களிடத்தில். யார்? ஹதரத் ஹதீஜா. இத்தனைக்கு அவங்களுக்கு 40 வயசு. ஆனா மக்காவுடைய பெரிய செல்வ சீமாட்டி, செல்வம் குவிந்து கிடந்தது அவர்களிடத்தில். அவர்களை திருமணம் முடிப்பதற்கு பலர் போட்டி போட்டு கூடும். ஆனாலும் அவர் யாரை விரும்பினார்? நபியை விரும்பினார். நபியுடைய நேர்மைக்காக, அவர்களுடைய உண்மைக்காக, அவர்களிடத்தில் இருந்த நல்ல குணத்திற்காக. அன்பு சகோதரர்களே, நபியுடைய இந்த நடைமுறை நமக்கு காட்டித் தரக்கூடிய ஒரு பாடம் என்ன என்று சொன்னால், நாமும் கூட நம்முடைய வியாபாரத்துல, நம்முடைய தொழில்ல உண்மையாக, நீதியாக, நேர்மையாக நடக்கணும். வியாபார உலகில் ஏராளமான பித்தலாட்டங்கள், ஏராளமான ஏமாற்றல்கள், ஏராளமான சுரண்டல்கள் நடக்கின்றன. ஏமாற்றாவிட்டால் வியாபாரம் செய்ய முடியாது என்ற அளவிற்கெல்லாம் பேசப்படுகின்றது. ஆனாலும் கூட ஒருவர் தன்னுடைய கொள்கையில் நிலைத்து நிற்கின்றார், பிடிப்புடன் இருக்கின்றார் என்றால் அவருடைய நேர்மைக்காக சில நேரங்களில் நஷ்டம் கூட ஏற்படலாம். ஆனால் அந்த நஷ்டம் தற்காலிகமானது. நீதி நேர்மையோடு நடந்து கொண்டால் அதனால் ஏற்படக்கூடிய லாபம் நிரந்தரமானது. வியாபாரத்தில் இந்த நேர்மையை கடைபிடிக்க வேண்டும் என்ற பாடம் நபியுடைய இந்த வாழ்க்கையிலிருந்து கிடைக்கின்றது. அடுத்தது 35வது வயசுல ஒரு சம்பவம் நடக்குது. 35வது வயதில் காபா மறுநிர்மாணம் செய்யப்படுகின்றது. ஏன்னா மழைக்காலங்களில் மக்கா காபத்துல்லா என்பது ஒரு பள்ளமான பகுதி. மழைக்காலங்களில் ஓடி வரக்கூடிய வெள்ளங்கள் எல்லாம் அந்த காபாவை சூழ்ந்து காபாவுடைய சுவர்கள் வலுவிழந்து விட்டன. எனவே காபத்துல்லாவை மறுபடி கட்ட வேண்டும் என்ற ஆலோசனை அடிப்படையில் மக்காவாசிகள் எல்லாம் சேர்ந்து காபாவை கட்டுகின்றார்கள். சுவர்களை எல்லாம் எழுப்பி ஆயிற்று. ஒரு கட்டம் வருகின்றது, ஹஜ்ருல் அஸ்வத் என்ற கல்லை எங்கே பொருத்த வேண்டும்? அப்ப ஆளுக்கால் போட்டி போடுகின்றார்கள். அந்த பெருமை எங்களுடைய சமூகத்துக்கு தான் வரணும், எங்க கூட்டத்துக்கு தான் வரணும் என்று ஆளுக்கால் போட்டி போட்டுக் கொள்ளும் பொழுது கடைசியாக நம்ம சண்டை போட வேண்டாம், நாளைக்கு காலையில முத முதல்ல காபத்துல்லாவுக்கு யார் வராங்கன்னு பார்ப்போம், அவர்கள் என்ன முடிவு சொல்கின்றார்களோ ஏற்கலாம் என்று முடிவு செய்யப்படுகின்றது. அடுத்த நாள் காலை முதன் முதலில் பார்க்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியை பார்த்தவுடன் எல்லாருமே சந்தோஷமாயிடுறாங்க. யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இவர் சொல்லக்கூடிய தீர்ப்புக்கு நாங்கள் ஏற்பதற்கு தயார், அவர் என்ன தீர்ப்பு செய்கின்றாரோ அதை ஏற்பதற்கு தயார், அவரை தீர்ப்பு செய்ய சொல்லுங்கள் என்று நபியிடம் அந்த பிரச்சனையை ஒப்படைக்கின்றார்கள். நபி ஒரு அருமையான தீர்ப்பு செய்றாங்க. ஒரு போர்வையை கொண்டு வர செய்து அந்த போர்வையில் தங்களுடைய கைகளால் ஹஜருல் அஸ்வத் கல்லை தூக்கி வைத்து எல்லா கூட்டத்தார்களையும் அழைத்து வந்து எல்லோரும் ஒரு தங்களுடைய கைகளால் அந்த போர்வையை பிடியுங்கள் என்று சொல்லி எடுத்து வர செய்து ஹஜருல் அஸ்வத் பொருத்தக்கூடிய அந்த இடம் வந்தவுடன் தங்களுடைய கைகளால் எடுத்த ஹஜருல் அஸ்வதை அங்கே பொருத்துகின்றார்கள். எல்லாருமே சந்தோஷமாயிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு யாருமே எதிர்பார்க்கவில்லை. அன்பு சகோதரர்களே, இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய பாடம் என்னவென்று சொன்னால், சில நேரங்களில் நம்ம சமூகத்திலையும் பிரச்சனைகள் வரலாம், தெருவில் பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனைகளின் பொழுது அந்த பிரச்சனைகளுக்கு காது கொடுக்காமல் எனக்கென்ன என்று சொல்லிவிட்டு செல்லாமல் இந்த பிரச்சனைகளை சுமூகமாக தீர்க்க பார்க்கணும். நம்முடைய அறிவு, நம்முடைய அனுபவம், இது எல்லாவற்றையும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பயன்படுத்த வேண்டும். பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பயன்படுத்துற மாதிரி நம்ம நடந்து கொள்ள வேண்டும். நம்ம அந்த மாதிரி நேர்மையானவராக இருக்க வேண்டும், சரியான பேச்சை பேசுபவராக இருக்க வேண்டும். பல நேரங்களில் குடும்பங்கள்ல பிரச்சனை வருது. கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கலாம், அல்லது சொத்து பிரச்சனையா இருக்கலாம். ஆனா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு குடும்பத்திலே ஆள் கிடையாது. அவர்களுக்கு இடையே ஏற்பட்ட அந்த பிரச்சனையை கொஞ்சம் எடுத்து புரிந்து கொண்டு யார் இங்கே சரி செய்யப்பட வேண்டியவர்கள் என்று பிரச்சனைகள் அவர்களுக்கு விளக்கி தீர்வுகளை கொடுக்கக்கூடிய அளவிற்கு குடும்பத்திலே பெரியவர்கள் கிடையாது. குடும்பத்தில் அந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் தெருவுக்கு வருகின்றது. சில நேரங்களில் தெருவிலே அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் நீதிமன்றத்திற்கு செல்கின்றது. பிரச்சனைகள் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா சொத்துக்களும் பறிபோய் விடுகின்றன. அன்பு சகோதரர்களே, நபியுடைய இந்த வழிகாட்டல் எவ்வளவு அழகாக எல்லாரையும் அரவணைத்து யாருடைய மனமும் கோணாமல் அவர்கள் செய்த அந்த தீர்ப்பு இன்றளவிலும் அதிசயத்தோடு பார்க்கப்படுகின்றது. எப்படி அப்படி ஒரு தீர்ப்பை செய்தார்கள் என்று. இது 35 வயதில் நடந்த சம்பவம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தாலிப், இவர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சின்னப்பா. அவங்க தான் நபியை வளர்த்தாங்க. அவங்களுடைய தந்தை அப்துல்லா சின்ன வயசுலேயே வஃபாத் ஆயிடுறாரு. அவர்கள் பிறப்பதற்கு முன்பே வஃபாத் ஆயிடுறாங்க.
தாயாரும் சீக்கிரம் இறந்து விடுகின்றார்கள். பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவரும் சீக்கிரம் இறந்து விடுகின்றார்கள். நபியை வளர்த்தெடுத்தது யார் என்று சொன்னால் இந்த அபூ தாலிப் தான். தந்தைக்கு தந்தையாக, உறவுக்கு உறவாக இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்த்தெடுத்த அந்த பெருமை ஹஜ்ரத் அபூ தாலிபுக்கு இருக்கின்றது. ஆனா அபூ தாலிப் அவர் என்னத்தான் தலைவராக இருந்தாலும் கூட ஏழை, ஒரு பெரிய வசதி எல்லாம் கிடையாது. சின்ன சின்ன பிள்ளைகள் இருந்தார்கள். உகைல் சின்ன பிள்ளை, ஜாஃபர் சின்ன பிள்ளை, அலி சின்ன பிள்ளை. பிள்ளை குட்டிகளை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறதை பார்க்கிறாங்க யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க நேர்ல அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போறாங்க. போய் சொல்றாங்க, சின்னாப்பா அபூ தாலிப் சின்ன குழந்தைகளை வைத்துக்கொண்டு கஷ்டப்படுறாரு, நம்ம ஆளுக்கு ஒரு குழந்தையை எடுத்துக்கொண்டால் என்ன, அவங்கள்ட்ட இருந்து ஒரு குழந்தையை நாம் எடுத்துக்கொண்டால் என்ன என்று பேசுகின்றார்கள். அப்பாஸும் சம்மதிக்கின்றார். அபூ தாலிபிடம் போகின்றார்கள், உங்க பிள்ளைகளை நாங்க வளர்க்கிறோம். அப்ப அவர் சொல்றாரு, ஒக்கையில நானே வளர்க்கிறேன், ஜாஃபரையும் அலியையும் வேண்டுமானால் நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். ஹதரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு எடுத்துக்கொண்டார்கள். ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் தான் வளர்த்தார்கள். இறுதியில் தங்களுடைய மகளை ஃபாத்திமாவை ஹதரத் அலிக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க. அன்பு சகோதரர்களே, சம்பவமாக பார்க்கும் பொழுது நம்ம இதை ஆழ்ந்து பார்த்தால் நபி அவர்கள் இங்கே எந்த மாதிரி நடந்திருக்கிறாங்க, நன்றியுணர்வோடு நடந்திருக்கிறாங்க. தன்னை வளர்த்த தந்தை, தன்னை வளர்த்த தந்தைக்கு நன்றி உபகாரம் செய்ய வேண்டும். அவருடைய பிள்ளை தான் வளர்த்தாங்க. தன்னை அவருடைய தந்தை வளர்த்தார் என்றால் அவருடைய பிள்ளையை தான் வளர்த்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, உறவுகளையும் அங்க அரவணைச்சாங்க. யாரோ எவரோ என்று நினைக்காமல் உறவுகளில் என்ன நடக்கின்றது, கஷ்டப்படுறாங்களா, எதுக்கு கஷ்டப்படுறாங்க, வாழ்க்கைக்கு கஷ்டப்படுறாங்களா, படிப்புக்கு கஷ்டப்படுறாங்களா, மருத்துவத்துக்கு கஷ்டப்படுறாங்களா, என்ன எதற்கு கஷ்டப்படுகின்றார்கள் என்ற பார்வை தங்களுடைய உறவுகளின் மீது நபி அவர்கள் வைத்திருந்தார்கள். அன்பு சகோதரர்களே, இந்த மாதிரியெல்லாம் வழிகாட்டல் நபியுடைய வரலாறின் மூலமாக கிடைக்கின்றதே, அதை நாம் எந்த அளவிற்கு நடைமுறைப்படுத்தினோம்? நம்முடைய சொந்த வாழ்க்கையில் நபியை நம்முடைய வாழ்க்கையின் கண்ணாடியாக, நம்முடைய வாழ்க்கைக்கான வெளிச்சமாக எடுத்து நடக்கின்றோமா என்ற கேள்வி மிகப்பெரிய கேள்வி நமக்கு முன்னே எழுகின்றது. இன்றைக்கு சமுதாயத்தில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்முடைய சமுதாயம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் இவர்களுக்கான வழிகாட்டல்கள் தரப்படவில்லையா?
இவர்களுக்கான பாதை தெளிவாக்கப்படவில்லையா என்றால், எல்லாவற்றையும் விட மிக தெளிவாக மிக புரட்சிகரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக நம்முடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அவர்களுடைய வழிகாட்டல் கைகளில் இருக்கின்றன. எடுத்து நடப்பது அதில் நாம் பின்தங்கி இருக்கின்றோம் என்பதுதான் பிரச்சனையே தவிர தீர்வு இல்லை என்பது பிரச்சனை அல்ல. நம்முடைய வாழ்க்கைக்கான எல்லா தீர்வுகளும், பிரச்சனைகளுக்கான அனைத்து அம்சங்களும், அனைத்து தீர்வுகளும் நபியுடைய வாழ்க்கையில் இருக்கின்றன. அந்த வாழ்க்கையை நாம் படிக்க வேண்டும், எடுத்து நடக்க வேண்டும். இதன் மூலமாக சமுதாயத்தில் ஒரு புரட்சி ஏற்படும், ஒரு மாற்றம் வரும். அது பிற சமுதாயத்தையும் கேள்வி கேட்க வைக்கும். அவர்களும் நபியை விளங்குவார்கள். நபியுடைய வாழ்க்கையும் நபியுடைய வரலாறும் சமுதாய இந்த காலத்து மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டிய மிக முக்கியமான அம்சம். அதற்கு நாம் ஊன்றுகோலாக இருப்போமாக. முதலில் நபியை நாம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்போமாக. நம்மின் மூலமாக பிற மக்களையும் நபியுடைய அறிமுகத்தையும் இஸ்லாத்துடைய அறிமுகத்தையும் கொடுத்து அவர்களையும் இந்த ஒளியின் பக்கம் கொண்டு வருவதற்கு நாம் காரணமாக இருப்போமாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு இன்பத்தோடு வாழ்ந்து அல்லாஹுவை நின்று வழிபட்டு வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும்.